Hello everyone, welcome to Priya's Kiddy Vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு தாவரிசையில் பெண் குழந்தை பெயர்கள் சொல்ல போகிறேன். தர்ஷி, தக்ஷா, தனிஷா, தர்ஷா, தனுஸ்ரீ, தன்வி. தமிழ் தவமதி, தனுலதா, தன்யா, தரணி, தருணா, தர்ஷிதா, தனுஷ்கா, தரணிஸ்ரீ, தனன்யா, தன்விகா, தர்ஷனா, தன்யஸ்ரீ, தன்வியா, தவமொழி, தர்ஷினி, தவன்யா, தன்ஷிகா, தனுஷ்கா, தமிழினியா, தமிழரசி, தபஸ்வினி, தனுமொழி, தங்கநிலா, தாரா, தாரணி, தாரகை, தாருத்ரா, தாரிகா, தார்மீகா, தான்யா, தாரகா, தாருணிகா, தியா, தியுதி, திவ்யா, தியாரா, திஷிதா, த்ரிஷா, தியாஷிகா, திருமகா, திகல்கா, தியாழி, தியாதவி, திருஷ்ணா, திருமகதி, தியாத்மிகா, திலகவதி, திருமதிரா, தியன்யா, தியாமினி, திவ்யான்சி, திவ்யமந்த்ரா, திவ்யதர்ஷினி, தீபா, தீப்தி, தீக்ஷா, தீஷா, தீபிகா, தீபன்யா, தீக்ஷிகா, தீட்சன்யா, தீபபுஷ்பா, தீட்சனா, தீபன்விகா, தீபவினோ, துர்கா, துளசி, துளினா, துஷிகா, துஷாரா, துளிகா, துவாரகா, துர்கேஸ்வரி, துர்காதேவி, துவாதி, தூரிகா, தூரதி, தென்றல், தேஜா, தேஜஸ்ரீ, தேன்மொழி, தேஜஸ்வினி, தேஜஸ்விதா, தைனிகா, தைனிலா, தையல் நாயகி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.